காவலரே, காவலரே, காவியும் நீரும் கையில் தனித்திருக்க ஆதிக்குடி போல வடிவம் கொண்ட பெண்ணொருத்தி வந்திருக்கிறார் என்று உங்கள் மன்னனிடம் போய் சொல்லுங்கள். சொல்லுங்கள். சொல்ல மாட்டீர்களா? விலகுங்கள்.
அரண்மனை காவலாளியை மீறி ஆவேசமாக நுழையும் நீ யார்?
புறாவுக்கு உடல் தந்து புகழ்பெற்ற மன்னவனின் வரலாற்றை, தேர்காலில் மகனை இட்டு நீதி வழங்கிய மனுநீதி சோழனின் பெருங்கதையை பெருமையாய் பெற்ற திருமாவளவன் கரிகால சோழனது பூம்புகார் எனது ஊர். பெருவணிகன் மாசாத்துவானின் மருமகள் கண்ணகி என்பது என் பெயர்.
உன் முறையீடு என்னவோ?
முத்துக்கள் விளையும் முக்கடல் சூழ்கின்ற மும்முரசு கொட்டி முச்சங்கம் வளர்த்து முக்கொடி நிழலிலே முத்தமிழை காப்பாற்றும் மூவேந்தன் பரம்பரையினை மூலியாக்க வந்த மன்னவனே, என் முறையீட்டை கேட்பதற்கு முன் நான் யார் என்பதை முழுமையாக தெரிந்து கொள்க.
யார் நீ?
கண்ணகி. கையில் தனிச்சிலம்புடன் வந்திருக்கும் கண்ணகி. நீதி நழுவா நெடுஞ்செழிய பாண்டியனை துணிந்து இகழ்ந்துரைக்க வந்திருக்கும் கண்ணகி. ரோமாபுரியின் உனது கொலு மண்டபத்திலே தூதுவர்கள் இருக்கிறார்கள். இதோ இந்த பாண்டிய பேரவையிலே ரோமானியர்கள் வீரர்களாகவும் தூதுவர்களாகவும் வீற்றிருக்கிறார்கள். கடல் கடந்து கொடி கட்டி ஆளுகின்றாய். அந்த கொடி கம்பம் முறிந்து விழ அயல் நாட்டார் உன்னை இகழ்ந்துரைக்க உனது கொடுங்கோல் தீர்ப்புக்கு ஆளாகி கொலையுண்ட கோவலனின் மனைவி கண்ணகி என்பதையும் அறிந்திடுக அரசே, அறிந்திடுக.
கண்ணகி, கள்வனின் மனைவி கண்ணகியோ?
போதும். நான் யாகாவராயினும் நாகாக்க மன்னா, நாகாக்க. யார் கள்வன்? என் கணவனா கள்வன்? இல்லை, இல்லை, என் கணவனை கள்வன் என்று குற்றம் சாட்டிய கயவர்களே கள்வர்கள்.
தமிழகத்தின் நீதி கள்வனை கொல்லாமல் விடாது என்பது உனக்கு தெரியாதோ?
நீதிக்கு இலக்கண முறைக்கும் நெடுஞ்செழிய பாண்டியனே, உன் நாட்டில் எதற்கு பெயர் நீதி? நல்லான் வகுத்ததோ நீதி? அல்ல அல்ல, இங்கு வல்லான் வகுத்ததே நீதி. அதனால்தான் நான் வணங்கும் என் தெய்வத்தை, என் வாழ்வு கருவூலத்தை சாவு படுகுழியில் தள்ளிவிட்டீர்கள். கொற்றவனே, எண்ணிப்பார். கொலு மண்டபத்தில் விசாரிக்க வேண்டிய வழக்கு கோயில் மண்டபத்தோடு முடிவதா? சிந்தியுங்கள், நன்றாக சிந்தியுங்கள். குற்றம் சாட்டப்பெற்றவரின் மறுப்புக்கு மதிப்பு தராமல் உங்களின் கொலைவாளின் வேலை அவ்வளவு அவசரமாக நடைபெறுவானே? இதற்கு பெயரா நீதி? இதற்கு பெயரா நியாயம்? இதற்கு பெயரா நேர்மை? இதற்கு பெயரா அரசு? உனக்கு பெயரா அரங்காக்கும் மன்னன்?
என்ன, கோவலன் கையில் இருந்தது கோப்பெருந்தேவியின் சிலம்பு?
பெருந்தேவியின் சிலம்பு அல்ல மன்னா, கோவலன் தேவியாம் எம்முடைய சிலம்பு.
நம்ப முடியாது என்னால்.
நீ யார் நம்புவதற்கு? உன்னை யார் நம்ப சொன்னார்கள்? இங்கு வழக்குரைக்க வந்தவள் நான், குற்றவாளி நீ.
எல்லை மீறுகிறாய் கண்ணகி.
மன்னனே குற்றவாளி. தீர்ப்பளிக்குமாறு உரிமை உனக்கு இல்லை. இதோ இருக்கிறார்கள் பெருங்கேண்மை பெரியோர்கள், இவர்கள் தரட்டும் நல்ல தீர்ப்பு. தாய் மேல் ஆணையாக, தமிழ் மேல் ஆணையாக, தாயகத்து மக்கள் மேல் ஆணையாக தீர்ப்பு கூறுங்கள், தீர்ப்பு கூறுங்கள், நல்ல தீர்ப்பு கூறுங்கள். கோப்பெருந்தேவியின் சிலம்பை கோவலன் திருடினான் என்பது குற்றச்சாட்டு. அதற்காக மரண தண்டனை. அது ஆராயாமல் அளித்த தீர்ப்பு. இதுவே என் வழக்கு.
வழக்குக்கு என்ன ஆதாரம்?
ஆதாரம் இதோ இந்த சிலம்பு. இதற்கு இணையான மற்றொரு சிலம்பை தான் என் மணவாளன் விற்க வந்தார். மாபாவிகள் அவனை கொன்று குவித்து விட்டார்கள்.
இப்பொழுது கோப்பெருந்தேவி அணிந்திருக்கும் சிலம்பு
ஒன்று என்னுடையது.
அடையாளம்?
அடையாளம். இப்படி ஆயிரம் கேள்விகள் என்னை கேட்டு உன்னை குற்றமற்றவராக ஆக்கிக் கொள்ள துடிக்கிறாயே. இப்படி ஒரு கேள்வி என் அத்தானை நேருக்கு நேர் கேட்டிருந்தால் நீதி வலுவா நெடுஞ்செழிய பாண்டியன் என்ற பெயர் உனக்கு நிலைத்திருக்குமே. என் அத்தானின் உயிரும் தங்கி இருக்குமே.
மெய்ப்பித்து காட்டுவாயா?
மெய்ப்பித்து என்ன பயன்? மெய்ப்பித்து என்ன பயன்? இறந்த என் கணவனை எழுப்பி தருவீர்களா? அல்லது வெட்டுண்ட என் கணவனின் தலையை ஒட்டி தருவீர்களா? முடியாது உங்களால், முடியாது உங்களால். ஆனால் ஒன்று, உயிர் போனதால் தொங்கிவிட்ட என் அத்தானின் தலையை போல உங்கள் தலையையும் தொங்க வைக்கிறேன். உங்கள் நீதி போனதா? நியாயம் போனதா? மானம் போனதா? பாண்டிய மன்னா, உன் மனைவியின் பழைய சிலம்பிலே உள்ளவை முத்துக்களா மாணிக்கங்கள்?
முத்துக்கள், கொற்கை முத்துக்கள்.
பழைய சிலம்பிலே உள்ளவை மாணிக்கங்கள்.
எங்கே கோப்பெருந்தேவி, சிலம்பை கொடு.
மற்றொரு சிலம்பு.
மாணிக்க பரல்கள்,
இன்னும் உனக்கு சந்தேகம் இருந்தால் இதோ என்னுடைய மற்றொரு சிலம்பு.
மாணிக்க பரல்கள்.
இதற்கு என்ன பதில்? அமைச்சர்களே கூறுங்கள், இதற்கு என்ன பதில்? தலை தொங்கி விட்டதா? நீதி கவிழ்ந்து விட்டதா? வாயெல்லாம் அடைத்து விட்டதா? பாண்டிய மன்னனின் வீரம் எங்கே? விவேகம் எங்கே? எங்கே? படர நீதி வழங்கிய மன்னா, உனக்கு செங்கோல் எதற்காக? மாபாதகம் விளைத்த உனக்கு மணிமுடி எதற்காக? வேந்தர் குலத்திற்கு இழிவு கற்பிக்க வந்த உனக்கு கொன்றை கண்ணி எதற்காக? காதலனை, என் கண்ணாளனை, என் கண்ணிறைந்த மணவாளனை கொன்று குவித்து விட்டீர்களே மா பாவிகளே.
ஐயே தமிழகமே, என்னை மன்னித்து விடுமம்மா, என்னை மன்னித்து விடு. உன் கணவன் கள்வன் அல்ல, நீதி நெறி தவறிய நானே கள்வன், நானே கள்வன்.
அரசே, நீதி தவறியதால் வளைந்த உங்கள் செங்கோலை உங்கள் உயிரை கொடுத்து நிமிர்த்தி விட்டீர்கள் அரசே.
ஒளியட்டும், ஒளியட்டும், எல்லாம் அழியட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.